அனைவருக்கும் நமஸ்காரம். Srigokulam சேனலில் இன்னைக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சூரிய பயிற்சியினால் சூரிய பகவான் தரப்போகிறார் என்று ஒரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சூரியன் பயிற்சியாகிறார். ஆடி மாதம் 17-7-2024 ஜூலை 17ஆம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 8ஆம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. முதல்ல உங்களுக்கு சூரியன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 9 கூடியவ பகவான் தான் உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான். ஸோ 9 கூடியவர் அப்படின்னா 9 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு இடமா ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவத்தில் ஒரு பாவமாக இந்த 9ஆம் பாவம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப புண்ணியமான ஒரு ஸ்தானமாக அந்த 9ஆம் பாவம் இருக்குது. ஸோ அப்படி அந்த பாவத்துடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்தது 9ஆம் பாவத்தில் என்ன என்னெல்லாம் வரும், என்னென்ன பர்பஸ்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீகம், பூர்வ புண்ணியஸ்தானம், குருமார்கள் அப்படின்ற மாதிரி அனைத்து விதமான சுப ஸ்தானமாக அந்த 9ஆம் வீடு அப்படிங்கிறது, அந்த பாவம் அப்படிங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட அந்த 9ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் வீடு அப்படின்னா நெகட்டிவான இடம். இப்போது நார்மலாக ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நம்மளுடைய லக்னத்திலிருந்து 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த 3 வீடுமே ரொம்ப டிஃபிகல்ட்டான வீடு. அதாவது அந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ இல்லை பயிற்சி ஆனாலோ நமக்கு பாதகமான சூழ்நிலையை உருவாக்கி விடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோதிட சாஸ்திரமே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மறைவு ஸ்தானமாக இருக்கக்கூடிய 8ஆம் வீட்டுக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார்.
அதனால் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கணும். அடுத்தது, இந்த 8ஆம் வீட்டில் ஆயுள், ஆக்சிடென்ட், விபத்து, இல்லைனா இறப்பு, இது மாதிரியான நெகட்டிவான ஒரு பாவமாக பார்க்கப்படுது. ஸோ 9ஆம் வீட்டில் பித்ருஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். ஸோ அப்படிப்பட்ட அப்பா அப்படின்னு அந்த 9ஆம் வீட்டை சொல்லுவாங்க. அப்பா ஸ்தானம் அப்படின்றது சொல்லுவாங்க, தந்தையுடைய ஸ்தானம் அப்படின்னு. ஸோ இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்பா வழியாக நிறையா பிரச்சனைகள் வரும். அது மென்டலியாகவும் இருக்கலாம், இல்லை ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம். ஸோ அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் இருக்கிற பொசிஷனை பொறுத்து, தசாபுக்தி இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து இதில் 100% நடக்குமா 10% நடக்குமாங்கிறது நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இது பொது பலன் அப்படின்றதுனால பொதுவாக சொல்ல பார்த்தா அப்பா மூலியமாக இந்த மாதம் பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஸோ அப்பா கிட்ட உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அடுத்தது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இல்லை ரொம்ப வயசானவராக இருந்தார் அப்படின்னா, ரொம்ப சீரியஸாக இருக்கார் அப்படின்னா அவர் இறக்கக்கூடிய நேரமும் இந்த நேரத்தில் ஏற்படலாம். ஏன்னா ஆயுள் ஸ்தானம், விபத்து ஸ்தானத்தில் சூரிய பகவான் பயிற்சி ஆகிறார், 9ஆம் அதிபதி பயிற்சி ஆகிறார் அப்படின்றதுனால இந்த மாதிரியான தப்பான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானமாக அந்த 9ஆம் வீட்டை சொல்லுவாங்க. ஸோ அந்த புண்ணியம் உங்களுக்கு அதிக லெவலில் இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளும் வராது. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நிறையா தானம் பண்ணுங்க, நிறையா நல்லதை பேசுங்க, நிறையா பேர் வாழ்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஏற்படுத்தி கொடுங்க, அதாவது புண்ணியம் பண்ணுங்க அப்படிங்கிறது மெயினாக சொல்லிக்கிட்டு வருவாங்க. அது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான அன்ஃபேவரபிள் மாதம் வரும்போது, நமக்கு பாதகமான மாதம் வரும்போது அந்த பிரச்சனைகள் நம்மக்கிட்ட வராமல் நம்ம பண்ணக்கூடிய புண்ணியத்தினால நம்ம இந்த மாதிரி நேரத்தில் தப்பிக்கணும் அப்படின்றதுனால தான் அந்த மாதிரியான புண்ணியங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம். ஸோ அப்படிப்பட்ட பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால நீங்கள் இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ தானங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப நல்ல விஷயமாக பார்க்கப்படும். அடுத்தது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஏன்னா 8ஆம் வீடு விபத்து, டிப்ரெஷன், ஸோ இது எல்லாமே வந்து அதில் வரும். அதனால் ரொம்ப மென்டலி டிஸ்டர்பாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது சூரிய பகவான் 8ஆம் வீட்டிலிருந்து உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. ஸோ 2ஆம் வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிறதும் வரும். அடுத்தது வாக்குஸ்தானம். அந்த வாக்கில் இப்போ உதாரணத்துக்கு வாக் அப்படின்னா வாயின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாய் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள் அதில் வரும். பேசுகிறது, சாப்பிட்றது, பல், நாக்கு, ஸோ இது எல்லாமே அந்த 2ஆம் பாவத்தில் வரும். ஸோ 8ஆம் வீட்டில் இருக்கார் அப்படின்றதுனால, ஸோ அதாவது நெகட்டிவ் பிளேஸ்லேருந்து நல்ல இடத்த பார்க்குறாருன்றதுனால உங்களுக்கு இந்த வாய் மூலியமாக கூட, உங்களுடைய பேச்சு மூலியமாக கூட உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதம். யார்கிட்டேயும் தேவையில்லாமல் பேசுகிறதோ, அதே மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா கெட்ட பழக்கங்கள் இல்லை கெட்ட சகவாசங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான கெட்ட விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் போகாமல் நீங்கள் மனோதைரியத்தோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஆடி மாதத்தை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாதமாக அடுத்த மாதம் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்றதுனால பக்கத்தில் இருக்கிற நவக்கிரக ஸ்தலத்துக்கோ இல்லை நவக்கிரக இருக்கக்கூடிய கோவிலுக்கோ போய் சூரிய பகவானுக்கு உங்கள் பேரில் முடிந்தால் வாரத்திற்கு ஒரு நாள் அபிஷேகம், அர்ச்சனை இது மாதிரியான விஷயத்தை நீங்கள் செஞ்சு சூரிய பகவானை பிரீத்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளும் உங்களுக்கு கிட்டாது. திருப்பியும் சொல்கிறேன், அப்பாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கேர்லெஸ்னஸ்ஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப கேர் எடுத்துக்கணும். ஏன்னா விபத்து அப்படிங்கிற ஒரு பாவம் அந்த 8ஆம் பாவமாக இருக்குன்றதுனால உங்கள் ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த ஆடி மாதம் தனுசு ராசிக்கு 30% மட்டுமே சாதகமாகவும் 70% பாதகமாக இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. அடுத்து மகர ராசி பலனில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.